தென்னை மரம் என்பது ஒரு கார்ப்பரேட் கம்பெனிக்கான வருமானங்களை கொடுத்து தென்னையினுடைய கழிவுகள் எந்த ஒரு பொருளும் காசு காசு தான். தென்னையில எதுவுமே வேஸ்ட் இல்லை. தென்னை மரத்திலிருந்து பதநீர், இளநீர், கல்லு, தேங்காய், உலர் தேங்காய், அந்த தண்ணியை பில்டர் பண்ற பாத்தீங்கன்னா ஆக்டிவேட்டட் கார்பன். உண்மையிலே ஒரு தென்னை மரம் வந்து வருஷத்துக்கு நம்முடைய அரசாங்கம் கல்லு கடையை திறந்து விட்டா ஒரு தென்னை மரத்தினுடைய வருமானம் 5000 to 10,000 ரூபாய். விவசாயிகள் வந்து கார்பரேட் கம்பெனி தானே. தடை இல்லாத மின்சாரம், அந்த விவசாயத்திற்கு தேவையான இடுபொருளுக்கு மானியம் அறிவு சார்ந்து மாத்தினா உண்மையிலே விவசாயிகள் வந்து 1000 பேருக்கு வேலை வாய்ப்பு. ஒரு விவசாயி, ஒரு தென்னை விவசாயி 1000 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தா இந்தியா ஏன் வல்லரசு ஆகாது? நான் சொல்றேன், தென்னை விவசாயத்தை அறிவு சார்ந்து ஊடு பயிர் போட்டு தென்னையினுடைய அனைத்து பொருளுக்கும் தகுதியான விலை கொடுத்தா ஒவ்வொரு விவசாயமும் கார்பரேட் கம்பெனிக்காக 1000 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தா 2036 இந்தியா வல்லரசாகும் என்று நீங்க சொல்றீங்க. நான் சொல்றேன், அதுக்கு முன்னாடி இந்தியா வல்லரசு.